ஐந்து ஓவர் வீசிவிட்டு பும்ரா செய்த செயல், பொங்கிய இர்பான் பதான் ஓய்வு எடுத்தாரா? இந்தியா மற்றும் இங்கிலாந்து அணிகளுக்கு இடையே நடைபெற்ற மூன்றாவது டெஸ்ட் போட்டியில் இந்திய அணியின் வேகப்பந்து வீச்சாளர் ஜஸ்பிரித் பும்ரா பந்து வீச பயன்படுத்தப்பட்ட விதம் குறித்து முன்னாள் இந்திய வீரர் இர்பான் பதான் கடுமையான விமர்சனங்களை முன்வைத்துள்ளார். போட்டியின் முக்கியமான தருணங்களில் பும்ராவின் பணிச்சுமையை காரணம் காட்டி குறிப்பிட்ட பேட்ஸ்மேன் வரும் வரை பந்து வீசாமல் காத்திருந்த வியூகம் தவறானது என்று அவர் சாடியுள்ளார். இந்தியா இங்கிலாந்து இடையேயான மூன்றாவது டெஸ்ட் போட்டியின் இரண்டாவது இன்னிங்ஸில் பும்ரா ஆரம்பத்தில் ஐந்து ஓவர்களை மட்டுமே வீசினார். அதன்பின் இங்கிலாந்தின் முக்கிய வீரரான ஜோ ரூட் பேட்டிங் செய்ய வரும் வரை பந்து வீசாமல் இருந்தார். இந்த உக்தியை இர்பான் பதான் கடுமையாக கேள்வி எழுப்பியுள்ளார். இதுகுறித்து தனது யூடியூப் பக்கத்தில் பேசிய இர்பான் பதான், இரண்டாவது டெஸ்டில் பணிச்சுமை காரணமாக பும்ராவுக்கு ஓய்வு அளிக்கப்பட்டது. அப்படி ஓய்வுக்கு பின் களமிறங்கிய ஒருவரை மூன்றாவது போட்டியில் முக்கிய பேட்ஸ்மேன் வரும்போது மட்டுமே பந்து வீச வைத்ததை ஏற்றுக்கொள்ள முடியாது. ஒரு போட்டியில் நீங்கள் விளையாடும் போது பணிச்சுமை என்ற பேச்சுக்கே இடமில்லை. எல்லா வகையிலும் போட்டியை வெல்வதே நோக்கமாக இருக்க வேண்டும் என்று கூறினார். இங்கிலாந்து வீரர்களின் அர்ப்பணிப்பை சுட்டிக்காட்டிய பதான், இங்கிலாந்து அணியின் ஆல்ரவுண்டர் பென் ஸ்டோக்ஸ் மற்றும் வேகப்பந்து வீச்சாளர் ஜோஃப்ரா ஆர்ச்சர் ஆகியோரின் அர்ப்பணிப்பை உதாரணமாக காட்டி இந்திய வேகப்பந்து வீச்சாளர்கள் தொடர்ந்து பின்தங்கி விட்டதாக பதான் வேதனை தெரிவித்துள்ளார். பென் ஸ்டோக்ஸ் ஐந்தாம் நாள் காலை தொடர்ந்து ஒன்பது புள்ளி இரண்டு ஓவர்கள் வரை பந்து வீசினார். அவர் ஒரு அற்புதமான வீரர். பேட்டிங், பந்துவீச்சு என இரண்டிலும் சிறப்பாக செயல்பட்டதோடு ரிஷப் பண்டின் முக்கியமான ரன் அவுட்டிற்கும் காரணமாக இருந்தார். ஆனால் அவரிடம் பணிச்சுமை மேலாண்மை பற்றி எந்த பேச்சும் இல்லை என்று பதான் குறிப்பிட்டார். மேலும் நான்கு ஆண்டுகளுக்கு பிறகு டெஸ்ட் போட்டிக்கு திரும்பிய ஆர்ச்சர் கூட பந்து வீசுவதை நிறுத்தவில்லை. காலையில் ஒரு நீண்ட ஸ்பெல் வீசிவிட்டு மீண்டும் பந்து வீச வந்தார். ஆனால் நமது பும்ரா ஐந்து ஓவர்கள் வீசிவிட்டு ஆட்டத்தை கட்டுப்படுத்த வேண்டிய தருணத்தில் ஜோ ரூட்டுக்காக காத்திருந்தது ஏமாற்றம் அளிக்கிறது என்று பதான் கூறினார். இந்தியா முதல் இன்னிங்ஸில் இங்கிலாந்தின் ஸ்கோரை சமன் செய்தாலும் ஐந்தாம் நாள் ஆட்டத்தின் தொடக்கத்தில் பென் ஸ்டோக்ஸ் மற்றும் ஜோப்ரா ஆர்ச்சரின் பந்துவீச்சு இந்திய அணியின் மிடில் ஆர்டரை நிலைகுலைய செய்தது. இறுதியில் இந்தியா அணி இருபத்தி இரண்டு ரன்கள் வித்தியாசத்தில் தோல்வியை தழுவியது குறிப்பிடத்தக்கது. பும்ரா முதல் இன்னிங்ஸிலும் இருபத்தி ஏழு ஓவர்கள் வீசி ஐந்து விக்கெட்டுகளையும், இரண்டாவது இன்னிங்ஸில் பதினாறு ஓவர்கள் வீசி இரண்டு விக்கெட்டுகளையும் கைப்பற்றினார். உண்மையில் இரண்டு இன்னிங்ஸ்களிலும் சக இந்திய பந்து வீச்சாளர்களை விட பும்ரா தான் அதிக ஓவர்களை வீசினார். ஆனாலும் இர்பான் பதான் அவரை விமர்சித்திருக்கிறார்.